என் செல்ல குழந்தையே, உன்னுடைய இல்லத்திற்கே வந்து அமர்ந்து விட்டாள் இந்த வராகி. இன்றாவது நான் சொல்வதை நீ கேட்பாயா? என் பிள்ளையே, நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். உன்னுடைய வீட்டில் நல்ல விஷயங்கள் அத்தனையும் நடக்க தொடங்கும். என்னதான் இந்த வாழ்க்கையில் நீ படாத கஷ்டங்கள் பட்டு கொண்டிருக்கிறாய் என்று நினைத்தாலும் ஒரு முறை நீ சிந்தித்து பார், எத்தனை நல்ல விஷயங்கள் உன்னை சுற்றி நடக்கிறது என்று. எத்தனை நல்ல விஷயங்கள் உனக்கு மனதிற்கு ஆறுதலை கொடுக்கிறது என்று. எல்லோருக்கும் வாழ்க்கை எப்பொழுதும் கஷ்டங்களை மட்டுமே கொடுத்து விடுவது கிடையாது. எல்லோருக்குமே வாழ்க்கை எப்பொழுதும் வேதனைகளை மட்டுமே கொடுத்து விடுவது கிடையாது. ஏதாவது ஓரிடத்தில் நிச்சயமாக ஒரு நல்லதை நடத்தி கொடுக்கும். அப்படி அது கொடுக்கும் பொழுது அந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்திடாத பல நல்ல விஷயங்களையும் சாதிப்பாய். உன்னால் முடியாத பல காரியங்களும் நிச்சயமாக முடித்து கொடுக்கப்படும். உன் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எதை நினைத்துமே நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உன் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கை உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்துச் செல்லும் அல்லவா? அதுபோல இந்த நாளில் நீ நிச்சயமாக இந்த வராகி உன்னுடைய இல்லத்திற்குள் அமர்ந்து நின்று உனக்கு சொல்கின்ற இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே நல்லபடியாக நடக்கும் என்று நீ நம்ப வேண்டும். எந்த இடத்திலும் நாம் எதையும் தொலைத்து விட்டோம் என்று நினைத்து வருத்தப்படாமல், நான் எந்த இடத்திலும் என் அம்மாவின் அருளோடு நினைத்ததையெல்லாம் சாதிப்பேன் என்று சொல். எல்லா கஷ்டங்களும் பனி போல உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். என் பிள்ளையே, மனதிற்குள் சில எண்ணங்கள் உன்னை பாடாய்படுத்தி கொண்டிருக்கின்றது. சில விஷயங்கள் உனக்குள் இருந்து எப்பொழுதும் உனக்கு நல்லதை நடத்திவிட முடியாதபடிக்கு பல துன்பங்களை தருகின்றது. ஆனால் இதையெல்லாம் உனக்கு சாதகமாக்க உன்னால் முடியும். எந்த விஷயத்தையுமே நீ நினைத்து விட்டால் உன் வசமாக உன்னால் திருப்பிவிட முடியும். தேவையில்லாது எந்த ஒரு சிந்தனைகளையும் நீ உன் மனதிற்குள் வைத்துக்கொண்டு உன்னால் முடியும் முடியாது என்று நினைத்து வருத்தப்படாதே. எதுவும் நடத்தி முடிக்கப்படவில்லை என்றால், எதுவும் உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்றால் அடுத்தது அது நடக்கும் என்று நீ நம்பு. உனக்குள் இருக்கின்ற எண்ணங்கள் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையை உன் வசமாக்க முடியும். நீ என்ன நினைத்தாலும் அதுவே உன் வாழ்க்கையாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு பல நம்பிக்கைகளை உனக்கு நான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். நீ கனவிலும் நடக்காது என்று நினைத்த பல நல்ல விஷயங்களை நான் உனக்கு சாதித்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எந்த விஷயத்திலும் என் பிள்ளை பின்வாங்கி விடாதே. இந்த வராகி உன் முன்னால் நிற்கின்ற இந்த நொடி உனக்கு வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டம் வந்து சேருகின்ற நொடி என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற அத்தனையும் உன்னை எப்பொழுதுமே நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ நம்புகிற பொழுது இந்த நாள் உனக்கு நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தானே உன் அம்மா உன்னை தேடி வந்திருக்கிறேன். அதனால் எந்த நொடியிலும் நான் நடத்துகின்ற விஷயங்களுக்கு நீ உன்னை தயாராக வைத்திரு. நான் இருந்து கொடுப்பது எல்லாமுமே உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்த வேண்டும். என் பிள்ளையே, நீ முடியாது என்று நினைத்தால் அதை நான் முடித்து காட்டுவேன். நீ முடியும் என்று நினைத்தால் அது ஒரு நொடியில் நடத்தி காட்டுவேன். இதையெல்லாம் நீ புரிந்து கொள். வராகியின் அன்போடு உனக்கு நடக்கின்ற அத்தனை விஷயங்களுமே நன்மைக்குத்தான். யார் என்ன சொன்னாலும், எந்த இடத்தில் யார் உன் காலை வாரிவிட நினைத்தாலும் அந்த இடத்தில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். உன்னால் முடியாது என்று ஒருவர் சொல்கிறார் என்றால் உன்னை பார்த்து அவர் பயப்படுகிறார் என்று அர்த்தம். எங்கே நீ முன்னேறி விடுவாயோ, எங்கே நீ நல்லதை செய்து அடுத்த கட்டத்தை நோக்கி சென்று விடுவாயோ என்று சொல்லி உன் மீது இவர்கள் பொறாமைப்படுகின்றார்கள். இந்த பொறாமை எண்ணங்கள் எல்லாம் அங்கே மேலும் மேலும் வளரக்கூடாது. அதற்கு ஒருபோதும் நீ அனுமதி கொடுக்கக்கூடாது. உனக்கு என்ன நடத்த வேண்டுமோ அதை நான் நடத்துகிறேன் அல்லவா? அம்மா உன் இல்லத்திற்கே வந்தமர்ந்து அதை செய்ய நினைக்கும் பொழுது அதை நீ உன் வசமாக்கிவிட வேண்டும் அல்லவா? எல்லோருக்குமே வாழ்க்கையின் மீது இருக்கின்ற நம்பிக்கை ஒருபோதும் குறைந்துவிடக்கூடாது. உனக்காக நான் இருந்து தருகின்ற வெற்றிகள் என்றும் என்றென்றும் உன்னை மனதளவில் சரியாக பயணிக்க வைக்க வேண்டும். ஒருவர் தடம் மாறிச் செல்கிறார் என்றால் அவர்கள் வாழ்க்கையில் நடப்பது எதுவுமே நடக்காமல் போய்விடும். அதனால் இந்த மாற்றத்தை நீ உருவாக்காமல் நீ எப்பொழுதும் சரியான பாதையில் சென்று கொண்டே இரு. எந்த நொடியிலும் வாழ்க்கை மாறிவிடும் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையே, உன் தாயானவள் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நாளுமே உனக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றேன்.
அதை எப்படி என்று நீ நினைக்கிறாயா? என் பிள்ளையே, நான் சொல்கின்ற வார்த்தைகள் ஒருவரை தீய வழியில் செல்லாமல் நல்வழிக்கு கொண்டு வரும். நான் சொல்கின்ற வார்த்தைகள் ஒருவருக்கு கெட்ட விஷயங்களை எல்லாம் காண்பித்து கொடுக்காமல் நல்ல விஷயங்களை காண்பித்து கொடுக்கும். நல்லதை மட்டுமே நீ பார்க்கிறாய், நல்லதை மட்டுமே நீ செய்கிறாய், நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே நீ துணை போகிறாய் என்றால் உன்னோடு தெய்வம் உடனிருக்கிறது என்று அர்த்தம். என் பிள்ளையே, தெய்வ சக்தியை உணர வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்டங்களை எல்லாம் அவர்கள் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிடக்கூடாது. எந்த நிலையிலும் எதையும் தாண்டி நீ சென்று விடக்கூடாது. அந்த விஷயம் என்னவாக இருக்கிறது என்ற அந்த நேரத்திலேயே அதற்குரிய தீர்வினை நீ கண்டுபிடித்து விட்டாயானால் மீண்டும் இதுபோன்று எத்தனை எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் உன்னால் சமாளிக்க முடியும். என்னால் முடியாது என்று எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளிவிட்டு செல்ல நினைக்காதே. மீண்டும் மீண்டும் அது உன்னை பாடாய்படுத்தி கொண்டிருக்கும் என்பது நீ நினைவில் வைத்துக்கொள். அதனால் எந்த விஷயத்தை செய்தாலுமே அந்த விஷயத்தில் உனக்கான வெற்றியை நீ பெற்றுவிட்டோ அல்லது அந்த குழப்பத்திற்கு பதிலை பெற்றுவிட்டோ அடுத்ததை நோக்கி பயணம் செய். வாழ்க்கையில் நீ கடைசியாக உன் வெற்றியை பெறும் பொழுது நீ தெளிந்த மனநிலையோடு நின்று கொண்டிருப்பாய். உன்னால் சாதிக்க முடியும் என்று யாரும் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. உன் மனசாட்சியிடம் கேட்டுப்பார், நீ என்ன செய்கிறாய் ஏது செய்கிறாய் என்று அது உன்னிடத்தில் சொல்லும். உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கும் எதுவெல்லாம் நடக்காது என்று உன் மனசாட்சி உன்னிடத்தில் சொல்லும். இந்த மனசாட்சி ஒன்றுக்கு மட்டும் நீ கட்டுப்பட்டால் போதும். சர்வ நிச்சயமாக எதிர்பார்த்திடாத அளவிற்கு பல நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுத்து விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற நம்பிக்கைகளும் என்றும் என்றென்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைத்து கொண்டிருக்கும். தாயானவளின் அன்பு ஒருவருக்கு கிடைத்துவிட்ட பிறகு அவர்கள் தேவையில்லாமல் எதை பற்றியும் நினைத்து வருத்தப்படக்கூடாது. நமக்கு நடக்குமா நடக்காதா என்று ஒருபோதும் சந்தேகிக்க கூடாது. உன்னோடு நான் இருப்பது போல இந்த வாழ்க்கையும் உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ நம்பு. அம்மாவின் அன்பு கிடைத்துவிட்ட என் பிள்ளைக்கு இனி நடப்பது அத்தனையுமே நல்ல விஷயங்கள்தான். யாராலும் உனக்கு கெடுதலை நடத்திவிட முடியாது. அதையும் மீறி உனக்கு கெடுதல் நடத்த ஒருவர் நினைக்கிறார் என்றால் நிச்சயமாக அவர்கள் எப்பொழுதும் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு சென்று விட மாட்டார்கள். செய்த தவறை உணர்ந்தவன் போல நடிக்கின்றவர்களை எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் சேர்த்து கொள்ளக்கூடாது. ஏன் தெரியுமா?
அவர் நடிக்கிறாரா அல்லது மனதார உண்மையில்தான் அவர்கள் மன்னிப்பு கேட்க நினைக்கிறார்களா என்பது அவர்களினுடைய நடவடிக்கைகளை வைத்தே நீ கண்டுகொள்ளலாம். சட்டென்று எல்லோருக்குள்ளும் ஒரு மாற்றங்கள் வருவது கிடையாது. சட்டென்று எல்லோருமே ஒரு விதமான திருப்பங்களை உணர நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் கஷ்டங்கள் வரும். அப்படி வரும் பொழுது அந்த நொடியை நீ நினைத்து கொள்ளலாம். எப்பொழுது நாம் அதிகமான பிரச்சனைகளை சந்திக்கிறோமோ அதற்கு பின்னால் நமக்கு சந்தோஷமும் நம்முடைய மகிழ்ச்சியும் நம்முடைய வெற்றியும் இருக்கிறது. அதனால் இந்த நிலையை எப்படியும் கடந்து விட வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டும். உன் அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? என் பிள்ளையே, ஒரு சிலரின் வார்த்தைகள் உன்னை அதிகமாக காயப்படுத்தும். அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் இனிமேல் நாம் இங்கே இருக்கவே கூடாது, இனிமேல் நாம் வாழவே கூடாது என்பது போன்ற ஒரு எண்ணத்தை உனக்குள் உருவாக்கிவிடும். ஆனால் என் பிள்ளையே, அப்பேற்பட்ட எண்ணங்கள் எல்லாம் உனக்குள் உருவாகும் பொழுதுதான் நீ விழித்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில்தான் நீ நினைக்க வேண்டும், நாம் வீழ்வதற்காக பிறந்த குழந்தை அல்ல, நாம் வாழ்வதற்காக பிறந்த குழந்தை. இந்த வாழ்க்கையை நாம் நிச்சயமாக வாழத்தான் வேண்டும் என்று அந்த நொடி நீ முடிவெடுத்து விட வேண்டும். என் பிள்ளையே, அப்படியானால் இதையெல்லாம் உணர்த்துவதற்கு ஒரு பிரச்சனை வந்துதான் தீர வேண்டும் அல்லவா? இல்லை என்றால் நீ அப்படியே தானே இருந்து கொண்டிருப்பாய். என்ன நடக்கும் ஏது நடக்கும் இந்த வாழ்க்கையில், நடப்பது நடக்கட்டும் என்று சொல்லி நீ ஒதுங்கிக் கொண்டுதானே இருப்பாய். இதையெல்லாம் சாதிக்க வேண்டும், இதையெல்லாம் நடத்தி முடிக்க வேண்டும், இதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் மாற வேண்டும். நீ நினைத்ததை விட சிறப்பாக இந்த வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களும் உனக்கு பேரதிசயத்தை கொடுக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிரியமே, ஒவ்வொரு நாளும் நான் உனக்கு தந்திட்ட விஷயங்களை நினைத்து என் குழந்தை நீ மனதளவில் அம்மா மீது கோபப்பட்டிருக்கலாம். தாயானவள் நமக்கு தரவில்லையே என்று நீ யோசித்திருக்கலாம். நீ கோபம் கொள்வதில் அம்மாவிற்கு மன சந்தோஷம்தான். ஏன் தெரியுமா? என் பிள்ளைக்கு எது தேவை எது வேண்டும் என்று நான் பார்த்து பார்த்து கொடுக்கும் பொழுது நான் தரவில்லை என்றாலும் கூட என் குழந்தை கோபம் கொண்டாலும் அம்மாவை தானே எதிர்பார்த்து நிற்கின்றாய், அவள் நமக்கு தருவாள் என்று தானே நீ நினைக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னை நிச்சயமாக காயப்பட விட்டு விடுவேனா? இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் சாதிக்காமல் செல்ல நான் விட்டு விடுவேனா என்ன?
ஒருபோதும் நடக்காது. அம்மா உன் வாழ்க்கையில் அத்தனையையும் நிச்சயமாக சாதித்து கொடுப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற அத்தனை மாற்றங்களையும் என்றும் என்றென்றும் நீ உறுதியாக நினைத்துக்கொள். உனக்காக நான் வருவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உனக்காக இந்த வாழ்க்கையில் நான் கொடுப்பதை யாராலும் நிறுத்திவிட முடியாது. ஆனால் என் பிள்ளையே, சந்தோஷமாக நீ எதிர்கொள்கின்ற விஷயங்கள் அத்தனையும் இனி உனக்கு வந்து கொண்டே இருக்கும். நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் எப்பொழுதும் நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாமுமே உன் வாழ்க்கை ஒவ்வொரு சந்தோஷத்தையும் உனக்கு வெளிக்காட்டுவதற்காக வந்ததுதான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்படாதே. இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை நினைத்து பெருமகிழ்ச்சியோடு இரு. எல்லாமுமே உனக்கு நல்லதாகவே மாறுவதும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை கொடுப்பதும் என்றும் என்றென்றும் உன்னுடைய கைகளில் தான் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வாழ்க்கை கஷ்டத்தை கொடுக்கும் பொழுது அதை எண்ணி நீ மனம் உடைந்து விடாதே. வாழ்க்கை ஒரு விஷயத்தை உனக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது அந்த நேரத்தில் நின்று கற்றுக்கொள்ள வேண்டும். பிறகு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று நினைத்து நீ எப்பொழுதுமே ஏங்கிக் கொண்டிருக்காதே. எதிர்பாராத விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்திடும் பொழுது அதையெல்லாம் எண்ணி என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கை மாறிவிடும் என்பதனை நீ நம்பு. எப்பேற்பட்ட விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ உறுதியாக நினைத்துக்கொள். கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு நன்மைகளை இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு நம்பிக்கையோடு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையினுடைய அன்பினால் எப்படி இந்த வராகி உன்னை தேடி வருகின்றேனோ அதுபோல நீயும் என் மீது உண்மையான அன்பு வைத்திருப்பாயானால் எப்பொழுதும் மனதில் தேவையில்லாத சிந்தனைகளை வைத்து கொள்ளாமல் நல்லபடியாக ஒவ்வொரு நாளையும் நீ எதிர்கொள்ள தொடங்கு. அங்கே உனக்கான வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.